குழந்தைகளுக்கு நம்முடைய கண்ட்ரோல்ல வரணும் அப்படின்னா அதுக்கு பவர்ஃபுல் வெப்பன், ஆயுதம் என்ன தெரியுங்களா? The first no. அதாவது அது ஒன்று கேட்க ஆரம்பிக்கிற போது நோ அப்படின்னு அப்பாவோ அம்மாவோ சொல்லிட்டா உயிரே போனாலும் நோ தான். இதை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் அப்ளை பண்ணிட்டா அந்த குழந்தை வாழ்நாள் முழுக்க உங்க கண்ட்ரோல்ல இருக்கும். ஒரு ஐஸ்கிரீமையோ இல்லை எதையோ ஒன்றை பார்த்துட்டு குழந்தை கேட்குதுன்னு வச்சுங்க, நீங்க அதோட பேச்சுவார்த்தை நடத்துவீங்க. என்ன, உனக்கு ஏற்கனவே ஜலதோஷம், இதை தவிர எல்லா பக்கமும் பரவுதான், நீ இங்க வந்து இந்த ஐஸை சாப்பிட்டா தொண்டை கெட்டு போச்சுன்னா நாளைக்கு ஸ்கூலுக்கு போக முடியாதான், அதனால அம்மா சொன்னா கேளு, நீ சாப்பிடாதேன்னு பேச்சுவார்த்தையில் ஆரம்பிப்பீங்க. ஒரு 7-8 தடவை சொன்ன உடனே அது ஒரு காரியம் பண்ணு பாருங்க, டபக்குன்னு ரெண்டு காலை விரிச்சு கீழே உட்காந்து வாங்கி தரணும் அப்படின்னு ஒரு மறியல் ஆரம்பிக்கும். ஏன் இப்படி வெளியில வந்து மானத்தை வாங்குற? நம்ம இந்திய தாய்மார்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ள எவ்வளவு வேணாலும் மானம் போகலாம், ஆனா வெளியில வந்து வெளிமானம் மட்டும் போகக்கூடாது. கடைசியா வேணா வாங்கி கொடுத்தோம், இந்த ஒரு தடவை தான் உனக்கு வாங்கி, அடுத்த தடவை நான் வாங்கி தர மாட்டேன்னா தாட்டு நீங்க அவுட். ஏன் தெரியுங்களா? அது கண்டுபிடிக்கும். அதாவது இவங்க வாங்கி தர மாட்டேன்னு முதல்ல சொல்லுவாங்க, நாம சத்தத்தை கூட்ட கூட்ட வெக்கத்துல அப்படியே அடங்கி போய் வாங்கி கொடுப்பாங்க. நாம இனிமே ஜெயிக்கணும்னா சத்தத்தை இதை விட கூட்டினா 2 ஐஸ் வாங்கலாம் அப்படின்னு அது போராட்ட யுக்தி என்ன அப்படிங்கறத கத்துக்கும். அப்ப என்ன சொல்றான் சைக்காலஜில, the first no is so powerful. அதே மாதிரி இன்னொன்னு சேர்த்து சொல்லிட்டு போறேன், அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எஸ் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டா உயிரே போனாலும் வாங்கி கொடுக்கணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.